Sri குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். மகாஸ்வாமி பெரிய பெரியவா என்றெல்லாம் பலவிதமாக அழைக்கப்பட்ட அந்த நடமாடும் தெய்வம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சின்ன குழந்தைக்கு கையை பிடித்து கொண்டு தாய் நடந்து காட்டுவதைப் போல வழிகாட்டியது. முன்னாலே ஒரு கேள்வியை கேட்டோம் இல்லையா, சில நாட்களுக்கு முன்னால். இந்த லௌகீகத்தில், இந்த உலகாயதத்தில், நடைமுறை வாழ்க்கையில், டே டு டே லைஃப் என்கிறோமே, அந்த அன்றாடத்தில் எங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அப்படி செய்யும் போது கடவுளை நினைப்பதற்கு நேரமில்லை. நாங்கள் என்ன செய்வது? இந்த ஒரு கேள்வியை கேட்டோம் இல்லையா? இந்த கேள்விக்கு இப்போது மகாஸ்வாமி பதில் சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சொல்கிறார், இன்ட்ரோஸ்பெக்ட் your self. கொஞ்சம் உங்களையே ஆலோசித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். யாரை பார்த்து சொல்கிறார்? நம்மை பார்த்து. அவர் கேட்கிற கேள்விகளை ஒவ்வொருவரும் நம்முடைய காதுகளில் வாங்கிக் கொள்வோம். அந்த கேள்விக்கு என்ன விடை என்பது நம்முடைய உள்ளங்களுக்கு தெரியும். இப்போது வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதா? ஏதோ அப்பப்போ கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் திருப்தி ஏற்பட்டாலும் ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ இழுபறி சக்திகளிடம் மாட்டிக்கொண்டு சாந்தி இல்லாமல், அமைதி இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டே இருக்கும்படிதானே இருக்கிறது. ஆஹா, அக்கடா, நமக்கு கவலையே இல்லை, பயமே வராது, துக்கமே வராது என்றெல்லாம் சொல்லும்படியான உறுதிப்படுத்திய சாத்தியம் இருக்கிறதா? இந்த கேள்வி உள்ளத்திற்குள்ளே போய் தைக்கும் போது அந்த கேள்வியின் ஆழம் நமக்கு புரிகிறது இல்லையா? அதற்கான பதில் என்ன? கேள்வி நீளமானது, இதற்கு ஒற்றை சொல் தான் பதில். அதை அவரே சொல்கிறார், இல்லையோ இல்லையோ.
சாந்தி இல்லை, அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, இல்லையோ இல்லையோ? இல்லை என்றுதான் பதில் சொல்வீர்கள். எதனால் இத்தனை சலனம், பறிப்பு? எதற்கு இத்தனை இழுபறி, இத்தனை சிரமம்? இதை யோசித்தீர்களானால் யாராலும் க்ஷணம் கூட சும்மா இல்லாமல் இருக்க முடியவில்லை. ஏதாவது காரியம் செய்து கொண்டே இருக்க தோன்றுகிறது. கண நேரம் நம்மால் சும்மா இருக்க முடியவில்லை. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொன்னதை நம்மால் செயல்படுத்த முடியாது. பேசாமல் உட்கார்ந்திரு என்றால் கூட ஏதோ மனம் பிராண்டிக் கொண்டே இருக்கிறது. அடடா, அதை விட்டுவிட்டோமே, அதை செய்யாமல் நிறுத்திவிட்டோமே, நேற்றைக்கு பண்ண வேண்டியது என்றெல்லாம் எண்ணுகிறோமா இல்லையா? கண நேரம் அங்கே உட்கார முடியாமல் துடித்து புறப்படுகிறோமா இல்லையா? ஆக இயற்கை எப்படி என்றால் செய்து கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. எதற்காக காரியம்? இப்ப அடுத்த கேள்வியை கேட்கிறார். முதல் கேள்வி, நிம்மதியாக இருக்கிறீர்களா? அதற்கு பதில் சொல்லியாச்சு. ரெண்டாவது கேள்வி, எதற்காக காரியம்? இதை யோசித்து பாருங்கள். பார்த்தால் பலவிதமான ஆசைகளில் ஏதோ ஒன்று பூர்த்தியாவதற்குத்தான் காரியம். Why do we do? My daughter wanted me to do this, அதனால் செய்கிறேன். என் மனைவி இதை செய்ய சொன்னாள். இல்லை, நான் உயர்ந்த பதவிக்கு போக வேண்டும். இல்லை, இன்னமும் பணம் சம்பாதிக்க வேண்டும். ஏதோ ஒரு ஆசை. அந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்குத்தான் நாம் ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறோம். கோபத்தினாலோ மோகத்தினாலோ வேறு எந்த உணர்ச்சியாலோ செய்கிற சகல காரியங்கள். என் மனைவி செய்ய சொன்னால் நான் செய்யவில்லை என்றால் சண்டை போடுவாள், எனவே அவள் கேட்டாள், எனவே செய்கிறேன். இது கோபத்தில் செய்தாலும் சரி, விரக்தியில் செய்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆசை, அவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற ஆசை, அல்லது அவருடைய ஆசை, அல்லது வீட்டில் சண்டை வராமல் இருக்க வேண்டும் என்கிற ஆசை. அப்பா இப்படி கேட்டார் நான் செய்கிறேன் என்று சொல்கிற மகன், என் மகன் இப்படி கேட்டான் செய்கிறேன் என்று சொல்கிற தந்தை, எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்ன? ஏதோ ஒரு ஆசை. சரி, காரியத்தை நிறுத்தி விடலாமா? இப்ப ஸ்டெப் 3. ஸ்டெப் 1 ஒரு கொஸ்டின் கேட்டோம். ஸ்டெப் 2 அடுத்த கொஸ்டின் கேட்டு ஆசைதான் அடிப்படை என்பதை புரிந்து கொண்டோம். இப்போது ஸ்டெப் 3க்கு வருகிறோம். காரியத்தை நிறுத்தி விடலாமா என்று பார்த்தால் அது சாத்தியமில்லை. நேச்சர் செய்ய தூண்டுகிறது. உட்கார முடியவில்லை, ஒரு கணம் சும்மா உட்கார முடியவில்லை, மனம் பிராண்டுகிறது, வேலை செய்ய புறப்படுகிறோம். சரி, இந்த இடத்தில் இந்த ஸ்டெப் 3 நிலையில்தான் ஒரு சின்ன உத்தியை சொல்கிறார். காரியம் செய்துவிட்டு போங்கள், ஆனால் ஆசை வசப்பட்டு செய்வதை குறைத்து கொள்ளுங்கள்.
சொந்த ஆசைக்காக செய்வது என்று இல்லாமல் உலக நலனுக்காக செய்வது. இந்த உலக நலனுக்காக செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன் என்றால் அதற்குத்தான் ஸ்வதர்மம் என்று பெயர். எப்படி? உலகத்துல நிறைய வேலைகள் நடக்கணும். ஒரு அலுவலகம்னே வைத்துக் கொள்வோம். அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய மேலாளர் அவர் அவர் வேலையை பார்க்கணும். அவர் வேலையை அவர் சரியா பார்க்கணும்னா அவருக்கு கீழே பணி செய்யக்கூடியவர்கள் வித்தியாசமா ஒவ்வொரு செக்ஷன்லையும் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த செக்ஷனோட வேலையை பார்க்கணும். சரி, அந்த செக்ஷன்லயே கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் இங்க ஃபைல இருக்கிறத கொண்டு போய் அங்க வைக்கணும், அந்த ஃபைலை கொண்டு வந்து இங்க வைக்கணும்னா அது அவர்களுடைய பணி. அப்போ அவரவர்கள் ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, அதற்குத்தான் ஸ்வதர்மம் என்று பெயர். அவரவர்கள் செய்ய வேண்டியது. ஸ்வதர்மம்னு சொல்லும்போது ஸ்வய ஆசைக்காக செய்வது இல்லை. ஸ்வதர்மம் என்பது this is my responsibility, this is my role which I have to do primarily because இதை நான் செய்யவில்லை என்றால் அந்த செக்ஷன் வேலை கெட்டு போகும். அந்த செக்ஷன் வேலை கெட்டு போனா மேலாளர் வேலை கெட்டு போகும். அப்போ லோக தர்மத்திற்காக லோக நன்மைக்காக செய்வது ஸ்வதர்மம். அப்ப என்னாகும்? இந்த ஸ்டெப் 4ல ஆசை விட்டு போகும். என்னுடைய ஆசைக்காக இல்லை, இப்ப என் சேர்ல சாஞ்சு உக்காருறது தான் என் ஆசை. ஆனால் இந்த நிமிஷம் இந்த கோப்பை கொண்டு போய் நான் அங்கே கொடுக்கவில்லை என்றால் அங்கே வேலை கெட்டு போகும். அப்ப என்னுடைய ஆசையை கீழே போட்டுவிட்டு நான் அந்த வேலையை செய்கிறேனே, அது ஸ்டெப் 4. சரி, இப்படி ஸ்டெப் 4 அவரவர்கள் செய்ய வேண்டிய ஸ்வதர்மத்தை அவரவர்கள் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் போதுமா? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்னது ஸ்வதர்மத்தை செய்ய வேண்டும். அது மாத்திரம் போதுமா? ஸ்வதர்மத்தை செய்து கொண்டே இருந்தால் செய்து விடுவான் என்றால் அங்கே ஒரு சின்ன கிளிச் இருக்கிறது. என்ன அந்த கிளிச்? கர்மானுஷ்டானம் சகாயம் செய்கிறதே தவிர ஆசை எழும்பாமல் அழிந்தே போவதற்கு நேரடியாக அது வெற்றியை தரவில்லை. டைவர்ட் ஆகிறது. அந்த வேலையை செய்யும் போது அந்த ஆசை டைவர்ட் ஆகிறது. நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்திருக்க வேண்டும் என்பது ஆசை. ஆனால் இப்போது கொண்டு போய் கோப்பை அங்கே கொடுக்க வேண்டும், ஸ்வதர்மம். ஸ்வதர்மத்தை செய்து முடித்தவுடன் திரும்பி வந்து மறுபடியும் நாற்காலியில் சாய்ந்து கொள்வதற்கு அந்த ஆசை தூண்டுகிறது. ஆக ஆசை டைவர்ட் தான் ஆகிறதே தவிர ஆசை மொத்தமாக போகவில்லை. அப்ப அடுத்த ஸ்டெப் என்ன? ஸ்டெப் 5. இந்த நேரத்தில் தான் அந்த ஆசையை கீழே அழுத்த வேண்டும் அல்லது அந்த ஆசையை அகற்ற வேண்டும் என்றால் கடவுளை தியானிக்க வேண்டும். மனசை கடவுளிடத்தில் வைத்தால் மனசு இந்த ஆசையிலிருந்து அங்கே போய் சேரும். எவ்வளவு சுலபமாக வழி சொல்கிறார். பெரிய லௌகீக கடல், பெரிய உலகாயதம், பவப்பிணி என்கிறோமே, அப்படி இந்த சம்சார சாகரம். இந்த பெரிய கடலிலே இருந்து எங்களால் மேலே வர முடியுமா என்றால் முதல் ஸ்டெப் அவரவர்கள் எண்ணி பாருங்கள், இன்ட்ராஸ்பெக்ட். அடுத்த ஸ்டெப், இந்த விடையை வைத்துக்கொண்டு அடுத்த கேள்வியை கேட்டு பாருங்கள், ஏன் இந்த காரியங்களை செய்கிறோம்? மூன்றாவது ஸ்டெப், காரியம் செய்யாமல் இருக்க முடியுமா? முடியாது என்கிற உண்மையை உணர்வது. நான்காவது ஸ்டெப், ஸ்வதர்மமாக இந்த காரியங்களை செய்வது. ஐந்தாவது ஸ்டெப், எப்போதாவது அந்த ஆசை வந்துவிடுமே என்பதற்காக மனசை அந்த ஆசையிலே இருந்து தெய்வத்திடம் ஒட்ட வைப்பதற்கு கற்றுக்கொள்வது. 10 10 நிமிஷம் ஒவ்வொரு நாளும் தெய்வத்திடம் அந்த மனசை செலுத்தினால் மெல்ல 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 என்னாகும்? இங்கே இருந்து ஆசையிலே இருந்து அனுஷ்டானங்களிலே இருந்து விடுபட்டு அந்த மனம் போய் தெய்வத்திடம் ஒன்றிவிடும். எவ்வளவு சுலபமான வழியை ஒரு 5 ஸ்டெப்ஸ்ல மகாஸ்வாமி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஐந்தே ஐந்து படிநிலைகள். இந்த 5 படிநிலைகளில் பூரணமான அந்த பரம்பொருளை உணரலாம் என்பதை நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய மகாஸ்வாமி என்கிற அந்த பரிபூரண பரம்பொருளையும் உணர்கிறோம். அவர் காட்டிய பாதையில் தொடர்ந்து நடக்கிறோம். வாருங்கள்.